பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
Good morning sir. ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? ஓஹோ, வீட்டுக்கு வர வேண்டான்னு நேத்துக்கு ராத்திரி தானே சொன்னோம், விடிஞ்சதும் தான் வந்து நிக்கிறாளே அப்படின்னு பாக்குறீங்க.
என்னது? அப்படின்னா பார்க்கல.
ஓஹோ, இன்னும் காதல் போய தெளியில போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் மனம், நேத்துக்கு ராத்திரி எப்படி பாடினீங்க? என்னை காதலித்தால் மட்டும் போதுமா? மனோ, நேத்துக்கு ராத்திரி பூரா அந்த பாட்டையே திரும்பி திரும்பி பாடிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ உங்களுக்கு பழைய உணர்வு வந்தாச்சு. மனோ, நேற்றுக்கே அப்படி சொன்னீங்க?
நான் எப்படி சொன்னேன்?
ஓஹோ, ஒண்ணும் தெரியாது குழந்தை. உங்களுக்கு தெரியாம உங்களை அறியாம அப்படி ஒரு சம்பவம் நடந்துருமா? சொல்லுங்க மனோ. ஏன் பேசாம இருக்கீங்க? அப்படி நடந்துடுமா?
நடக்காது, நடக்க கூடாது.
அப்பா மனோ, ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்களும் உங்க தலையும் கொஞ்சம் இருங்க, வரேன்.
அப்போ நேற்று ராத்திரி செல்வியும் மனோகரனும் சந்திச்சிருக்கான். அந்த பையன் இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கான் போல. என் சமாச்சாரம் எல்லாம் வீட்டுக்குள்ள நடந்தாலும் அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது. நீயே செய்விட்டு.
கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி பழக்கம் வேண்டான்னு நேத்துக்கு ராத்திரி நீங்க தானே சொன்னீங்க.
நான் சொன்னேன், செய்விட்டு.
<laughs>
என்னப்பா இது? அந்த கணவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியே போய் சொல்லுங்க. என்ன இனிமே என்ன நடக்கணும்?
என்ன தம்பி, என்ன நடந்தது?
நடக்கிறது போதாது. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு எனக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காரு. என்னால் நிம்மதியா இருக்கவே முடியல.
என்னப்பா உங்க தாத்தா தானே?
அது உங்களோட இருக்கட்டும், எனக்கு கவலை இல்லை. இனி ஒரு நிமிஷம் கூட அந்த கிழவன் இங்க இருக்கக்கூடாது. ஆமா
மனோகர்,
மனோகர்.
மனோகர்.
ஆமா, உங்க மனோகர் தான் சொல்றேன். அந்த கிழவனை கூட வீட்டை விட்டு போய் சொல்லுங்க.
ஐயோ, அது எப்படிப்பா முடியும்?
ஏன் முடியாது?
நான் சொல்றதை கேளப்பா. ஏதோ நான் ஒருத்தன் இருக்கிறேங்கிற ஞாபகத்துல இந்த தள்ளாத வயசுல அவர் பர்மாவில இருந்து இங்க வந்து சேர்ந்துட்டாரு.
ஆமாப்பா, அவர் எங்க போவாரு, எப்படி போக சொல்ல முடியும்?
ஆமா, அவர் எப்படி போவாரு? நீங்க தான் அவர் எப்படி போக சொல்ல முடியும். நான் தான் போகணும், அவர் இருக்கட்டும்.
அட இருப்பா மனோகர், என்ன தம்பி அவசரப்பட?
இங்க விடுங்கம்மா, விடுங்க.
சிவசங்கரா.
யார் இந்த கிழவன் புதுசா அமெரிக்கால வந்து வந்திருக்கானா?
இல்ல இல்ல, நான் பர்மாவில இருந்து வர்றேன். சிவசங்கரா, நீ சௌக்கியமா இருக்கியாரப்பா? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. உன் சேமம் எப்படி இருக்கு ராஜா?
ஆமா, நீங்க யாரு?
நானா? நான் தான் உன் சித்தப்ப. இவன் உன் சித்தி மீனாட்சி.
சித்தி சித்தப்பா
என்னடா யோசிக்கிற? நான் உன்னை மடி மேல போட்டு வளர்த்தேன், அதை கூடவா மறந்துட்டேன்?
அப்ப மேல இருக்கிற கிழவன் இருங்க வந்துட்டேன்.
என்னங்க இது ஒரே குழப்பமா இருக்கு?
எனக்கு ஒண்ணும் புரியல, மூளையே கொதிக்குது.
நல்லா தாத்தா, நல்லா விளையாட்டு, நல்லா டான்ஸ்.
ஐயோ தாத்தா,
ஏன்டா சத்தம் போடுற கிழவங்கடா?
ஒண்ணுல கிழவன் என்ன கொலை பண்ண பார்த்தான், அவன் தாடியை பிச்சு விட்டான், பயந்து ஓடுறான்.
ஆடியா எங்கடா அவன் இப்ப?
ஓடுறான். Police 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 police.
யாரு தாடி வேஷத்துல வந்தானா? இதோ 1231 461. புறப்படு.
ஐயோ,
நாம இங்க இருந்து உடனே போகணும். தாத்தா, நாங்க இங்க இருந்தது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. பின்வாசல் வழியா நாங்க போயிடுறோம்.
இப்ப எங்க போறோம்?
முள்ள முள்ளினா தான் எடுக்கணும். நீ வா, வரேன் தாத்தா.
அண்ணா, அவன் தான் அண்ணா வரதனுடைய ஆளு.
அப்படியா கமலா? தேட போன மூலிகை காலில் கிடைச்ச மாதிரி சிக்கியிருக்கான். இவனை பின்தொடர்ந்து போய் வரதன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அவனோட சேர்ந்துருவான். நான் முன்ன சொன்னாலும் ஞாபகம் இருக்கட்டும்.
சரிண்ணா,
ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
என்னங்க இது?
இதுவா காதல்?
ஐயோ, என்ன இது? விடுங்க.
முடியாது. செல்வி, நீ இன்னும் எத்தனை நாளைக்கு தப்பிச்சிட்டு இருக்கேன்னு பாக்குறேன்.
கல்யாணம் ஆகிற வரைக்கும்.
சார் சார், கதையே மாறி போச்சு.
என்னடா உளர்ற?
நாம யார அடிச்சு பிணமா போட்டுட்டு வந்தோமோ அவன் எப்படியோ உயிர் பழைச்சு போலீஸ் பாதுகாப்போட வந்து சேர்ந்துட்டான்.
அப்ப வஜ்ரவேலு
அவன் தப்பிச்சு போயிட்டான். அவனை தேடி போலீஸ் ஜீப்பு சுத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு என்னமோ நாம இங்க இருக்கிறது கூட பயமாத்தான் இருக்குது.
அதை விட்டு தள்ளு. ஆனா ஒரு விஷயம், வஜ்ரவேலு மட்டும் போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டா நாம உண்மை பூராவுமே வெளியாயிடும். அவனை அவங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாம் தீர்த்து கட்டி ஆகணும்.
ஏய், எல்லாரும் புறப்படுங்க. வஜ்ரவேலு எங்க இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிங்க.
அதுக்கு தேவையே இல்லை. இதோ நானே வந்துட்டேன்.
வராம வேற எங்க போக முடியும்? அசல் வந்ததுக்கு அப்புறம் போலி கங்க என்ன வேலை?
நான் ஒண்ணும் உங்க ஆதரவு தேடி வரல. உன்னை போல உள்ள ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறத சொல்லிட்டு போதான்.
யார ஆத்திரக்காரன்? என்னடா பாத்துட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, அவரை அடிக்காதீங்க.
ஏய், நீ எப்ப இவனோட வந்து சேர்ந்த?
அத பிறகு சொல்றேன், முதல்ல அவரை காப்பாத்துங்க.
ஏண்டா என்ன பார்த்தா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொன்னேன்?
பின்ன சந்தர்ப்பம் தெரியாம போன் பண்ணது நீதானே. சரி, அதுதான் தொலையட்டும். ஹோட்டலுக்கு வந்தேனே, என் கூட யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாம அப்படியா முரட்டுத்தனமா நடந்துக்கிறது?
அதுக்காக ஹோட்டல் அப்படிதான் நடந்துக்கிறதா? என்ன மோசம் பண்ணணும்னு முதல்ல அப்படி நடந்திருக்கிறேன், அது நடக்கல. இப்ப மாத்தி மழுப்பி பேசுறேன்.
நீ ஒரு சரியான முட்டாள். ஹோட்டல் மேனேஜர் போலீஸுக்கு போன் பண்றேன்னு சொன்னார்ல, நான் வேண்டான்னு சொல்லல. இதை தெரிஞ்சுக்க கூட அறிவு இல்ல ஆள. சரி சரி, உங்க சகவாசமே எனக்கு வேணாம். இந்தா, இதுல 10,000 ரூபாய் இருக்கு, எடுத்துக்க. எங்க ரெண்டு பேருக்கும் ரயில் சார்ஜ் கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும்.
உண்மையிலேயே நான் முட்டாத்தனமா தான் நடந்துட்டேன். வஜ்ரவேலு, என்ன மன்னிச்சுக்கப்பா. என்னடா சும்மா இருக்கிறீங்க? வஜ்ரவேலுக்கு ஜெய்.
இப்ப யார் இல்லைன்னு சொன்னது? அதுக்காக அப்படித்தான் நடந்துக்கிறதா?
நடந்துக்கிறதா? நீ மட்டும் அன்னைக்கு சம்மதிச்சிருந்தா அந்த சொர்க்கத்தையே இங்க பாத்துக்கலாமே.
கல்யாணத்துக்கு முந்தி அதுக்கெல்லாம் சம்மதிப்பேனா?
அட, தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறோம். இதுக்காக தண்ணி கிட்ட போய் உனக்கு சம்மதம் இருக்கா இல்லையா நான் கேட்கிறோம்.
தண்ணியும் பெண்ணும் உங்க அகராதியில ஒன்னா?
பின்ன கங்கா, யமுனா, காவேரி, கோ
போதும்.
செல்வி, செல்வி, செல்வி.
நீங்க வழக்கமா கூப்பிடுற பேரை கூப்பிட்டத்தான் நான் பேசுவேன். கூப்பிடுங்களே.
உன் பேரு செல்வி தானே?
நல்ல வேளை நீதானே செல்வி என்று கேட்காம விட்டீங்களே. வாசிங்க. சைக்கிளே
நல்லா வாசிக்கிறியா?
போங்க, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டுதான்.
ஐயோ, எனக்கு தெரியாத வாசிக்க சொன்னா நான் எப்படி வாசிக்கிறது? ஐயோ ஐயோ, வரமாட்டேங்குதே.
ஏ மனு, என்னை அழ வைக்கிறதுக்காகத்தானே அப்ப தப்பு தப்பா வாசிச்சீங்க. கொஞ்ச நேரத்திலே நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன். போங்க, இனிமே உங்க பேச்சு இனிமே என்னை அழ வைக்க மாட்டேன்னு சொன்னாதான். சொல்லுங்க சொல்லுங்க, இப்ப சொல்றீங்க.
செல்வி, செல்வி
சார் வரதான் திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி யாரு சார் அந்த வரதன்?
என்ன வரதா? ஏதோ குழப்பமா இருக்கப்பா.
ஆமா ஆமா, அந்த ஜோடி தாடி வந்ததுனால சாதாரணமான எங்களுக்கே குழப்பம்னா உங்களுக்கு கேட்கணுமா? இங்க பாத்தீங்களா எப்படி சார் இது முக்கியமான பொருளை பார்த்தும் கூட முகத்துல மலர்ச்சியே இல்ல. இது என்ன கேமரா தெரியுதா?
தெரியல.
என்னதான் வெறுத்தாலும் அதுக்காக விலாசத்தையே மறந்துடுறதா? ரோலிஃபிளெக்ஸ் விலைக்கு வந்திருக்குது, வாங்கி போடுங்க.
வாங்கி போட்டு என்ன பாத்தீங்க?
துண்டிக்கப்பட்ட கலையை தொடர்றது.
எந்த கலை?
புகைப்பட கலைய.
இந்த இளவெல்லாம் யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா சார்? நீங்க தான் பேசுறீங்களா?
என்ன?
இல்ல எங்க பாஸ் மனோகர் சார் தான் பேசுறாரான்னு கேட்டேன்.
ஏன் அதுக்கு இல்ல.
கேட்க கூடாதா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க சார். இந்த உன்னத கலைக்காக எத்தனை ஊர் சுத்தி இருக்கிறோம், எத்தனை இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப
எங்க அதுல ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
எத்தனையோ காட்சிகளை பார்த்திருக்கோம். இதுல
ஒண்ணு
பாடிட்டு இருக்கீங்க, அங்க காரியம் முத்திட்டது. என்னடா அது? மனோகருக்கு செல்விக்கும் கல்யாணம்.
என்ன?
இதுக்கு என்ன செய்ய போறேன்?
நானே ஒரு முடிவு கொண்டாடுறேன்.
அங்க ஏற்பாடுகள்லாம் ஏக தடபுடலா நடக்குதுங்க.
ஒரு ஆள் சம்பளத்தை வாங்கிட்டு ரெண்டு பேர்கிட்ட செக்ரட்டரி இருந்திருக்கிறேனே. எங்க முதலாளி தான் சொல்றேன், ஒரே சந்தேகமா இருக்குது.
எனக்கு கூட சந்தேகமா தான் இருக்கு. வைரக்கல்லு கண்ணாடி கல்லுன்னு தவறா எண்ணி.
வைரக்கல்லோ கண்ணாடி கல்லோ வந்திருக்கிற ஆளு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். என்னைக்கு திடீர்னு அவருக்கு பைத்தியம் தெரிஞ்சதோ அப்பவே எனக்கு சந்தேகம் தான்.
நிச்சயமா தெரியாம எப்படி தீர்மானம்?
ஐயா ஐயா, இன்னும் என்னங்க நிச்சயங்கிறீங்க? எப்ப வெளியே போனாலும் கூடவே வாடா வாடா பாரு. இப்ப வந்து நின்னா போதும், ஐயோ வர்றானே ஐயோ வர்றானேங்கிறாரு. என் பேர் என்ன செக்ரட்டரி தானே? வரதா ஆறாம் வரதா கஞ்சி வரதா அப்புறம் மாவர் துபாக்கூர்.
பின்ன யாரு? எப்படியோ நீதான் கண்டுபிடிக்கணும்.
நான் தான், என்ன விட்டா வேற யாரு? கல்யாண நாள் வேற நெருங்கிட்டே வருது. ஐடியா என்ன விடுங்க.
மனோகரா,
என்னம்மா?
என்னப்பா இது, இவ்வளவு கல்யாண பத்திரிகை எடுத்துட்டு எங்க கிளம்பிட்ட?
வேண்டியவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வரலான்னு போறேன்ப்பா.
என்ன நீயே கொடுத்துட்டு வர்றதுக்கா?
வேற என்ன செய்யறது?
ஏன் உன் செக்ரட்டரி என்ன?
அவன் முன்ன மாதிரி இல்லப்பா, ஒரு வார்த்தை நான் சொன்னா கேட்கறது இல்ல.
அத சொல்லு. அந்த கழுதை வர வர ரொம்ப அதிக பிரச்சனை ஆயிட்டது. நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா?
ஏப்பா, நான் அவனை வேலையை விட்டு நீக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
முதல்ல அதை செய்.
ஐயோ வேண்டாம் தம்பி.
ஏன் ஏன் ஏன்?
இருந்ததே இருந்தா கல்யாணம் வரைக்கும் இருந்துட்டு போட்டோம், வேணா அப்புறம் பாத்துக்கலாம். என்னங்க?
சரி போனாவது ஓடிட்டு விடு. அப்பா நீ போயிட்டு சீக்கிரம் வந்துரு போ.
தம்பி வெயில ரொம்ப சுத்தாத.
இல்ல.
ஏன் கார் எடுத்துட்டு போ.
கார்ல தான் போறேன். வரமா.
கார்ல போனா மாத்திரம் வெயில் தெரியாதா?
தெரியுமா?
வரதா வரதா, என்னடா இங்க உட்கார்ந்துருக்க?
ஏய் மனோகர்.
மனோகராவது? ஏய், குருவுக்கே சிஷ்யன் அடையாளம் தெரியலையா? சரிதான், இப்படித்தான் அந்த பசங்க எல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டு போயிட்டாங்களா உங்க ஆளு?
என்னது?
பின்ன என்ன? ஆமா, இத்தனை நாள் ஏன் பேசாம இருந்தீங்க? நான் எங்கெல்லாம் தேடுறது?
என்னப்பா இது, ஒரே குழப்பமா போச்சு.
எனக்கு எல்லாம் குழப்பமா இருக்கு. ஏய் மனோகரன் எங்க? என்ன வரதா பேசாம இருக்க? மனோகரனை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மள கூண்டோட அழிச்சு தொலைச்சிருவாங்க. ஆமா
வஜ்ரவேலு, கவலைப்படாதே, மனோகர் எங்கிட்ட தான் இருக்கிறான்.
உங்ககிட்ட இருக்கான்?
அவனை நான் பாத்துக்கிறேன்.
அது சரி, நான் என்ன செய்யறது? இந்த பாரு, கல்யாண பத்திரிகை எல்லாம் அச்சடிச்சுட்டாங்க. நான் கழுத்துல தாலி கட்ட வேண்டியதானா? நான் இங்கே இருக்கணுமா?
கட்டுடா பைத்தியக்காரா, இந்த கல்யாணம் நம்ம திட்டத்துக்கு ரொம்ப அவசியமானது. அப்புறம் தான் நம்முடைய கனவெல்லாம் நனவாகும். நீ புறப்படு, நான் அந்த மனோகருக்கு கல்லறை கட்டிட்டு உன் கல்யாணத்துக்கு வந்து சேர்றேன்.
கண்டிப்பா வரணும்.
தைரியமா புறப்படு.
நீ ஏமாத்துறாத.
பரவாயில்ல போ.
போன் பண்றியா?
ஓ எஸ்,
போனாவது பண்ணு.
Good luck.
ஏன் சார் யார தேடுறீங்க?
எங்க அவன்?
யாரு? வஜ்ரவேலு தானே உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ஆமாம் முருகப்பா, நான் மோசம் போயிட்டோம். இங்க இருக்கிற வஜ்ரவேலையில மனோகரன்.
மனோகரா, என்ன சார் ஆச்சரியமா இருக்கேன்.
ஆச்சரியம் மட்டும் இல்லை, ஆபத்தும் கூட. டேய்,
அண்ணா அண்ணா, ஆபத்து நெருங்கிட்டது, உண்மை வெளியாயிட்டது. நீங்க யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சண்ணா. ஆமா அண்ணா, இந்த இடத்தை விட்டு சீக்கிரமா போயிடுங்க, எப்படியோ தப்பிச்சிடுங்க அண்ணா.
என்ன இது பைத்தியம் போல பேசுற? உன்னை ஆபத்துல விட்டுட்டு நான் தனியா போயிடுறதா?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க அண்ணா, நீங்க சீக்கிரமா போயிடுங்க
நீ வா வா, பயப்படாம வா.
அண்ணா.
என்ன சொல்ற? சோதா பயலுங்களா, தேடி பாருங்க.
தங்கச்சி, இந்த பணம் போய் நான் சொன்னபடி காரியத்தை வெற்றிகரமா முடிச்சு.
அண்ணா, உங்களுக்கு ஒரு ஆபத்து வராம பாத்துக்கங்க அண்ணா.
என்னை பத்தி கவலையப்படாத, தைரியமா போ. பாத்து.
எங்கடா அவன்? தப்பிச்சுட்டாடா, பாருடா.
அப்பா மலேரியா அடிச்சுட்டு போயிட்டாப்பா. அடியா அடிக்கிறான், எலும்ப நொறுக்கி விட்டான்டா.
இரும்பு மனுஷன்டா, எலும்ப தூளாக்கிட்டாட்டா.
இல்லடா, அவன் ஹீரோடா.
ஏ, இப்ப அவருக்கு நம்ம என்னடா பதில் சொல்றது?
என்னத்தடா சொல்றது, நம்மள பார்த்தா தெரியுது.
ஆமாடா.
மனு,
டிசி,
மனு, என்னை மன்னிச்சிடுங்க மனு.
அழாதே அழாதே டிசி. தவறு யாரால நடந்ததுன்னு ஆராய்ச்சி பண்றதை விட இனிமே நடக்க வேண்டியதை பத்தி யோசிக்கிறதா நல்லது.
மனு, என்னமா யோசிக்கணும்? புறப்படுங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உண்மையை விளக்கி பொய்யை நிரூபிக்கலாம்.
அது அவ்வளவு சுலபம் இல்லை செல்வி. வஜ்ரவேலும் கூட்டாளிகளும் எதுக்கும் துணிஞ்சு பயங்கரவாதிங்க. உண்மை வெளியாகுதுன்னு தெரிஞ்சா என் அப்பா அம்மாவோட உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். அதனால மறந்து இதை வெளியே சொல்லிடாதே. உடனே நான் வேண்டிய ஏற்பாடுலாம் செய்யறேன்.